மேடையில் நயினார் நாகேந்திரனை வைத்துக் கொண்டு பிரதமர் மோடி மீது அடுக்கடுக்காக குறை சொன்னார் ஸ்டாலின். ஆனால் நயினார் எதுவுமே எதிர்ப்பு சொல்லாமல் சைலண்ட் மோடில் இருந்தது பாஜகவினருக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. பாஜகவின் கராத்தே தியாகராஜனே நயினாருக்கு எதிராக கடுப்பாகி பேசியுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் திருநெல்வேலியில் நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி ஒன்றில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் பாஜக எம்எல்ஏ nainar nagendran உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய ஸ்டாலின், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எப்படிப்பட்ட கனமழை பெய்தது என்று எல்லோருக்கும் தெரியும். இந்த கனமழையால் திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் எப்படி பாதிக்கப்பட்டது என்பதும் நமக்கு நன்றாக தெரியும். மத்திய அரசிடம் நிதி கேட்டோம், இடைக்கால நிதியை கூட அவர்கள் கொடுக்கவில்லை என்ற ஸ்டாலின், nainar nagendran கோபித்துக் கொள்ளக்கூடாது, அவருக்கு உண்மை தெரியும், ஆனால் அவர் பேச மாட்டார், நீங்கள் பேசுங்கள் என்றுதான் எனக்கு அனுமதி கொடுப்பார் என்று சொன்னார். பிரதமரை குறை சொல்லி பேசியதற்கு நயினாரிடமிருந்து எந்த எதிர்ப்பும் வரவில்லை. பாஜக சட்டமன்ற உறுப்பினரை மேடையில் வைத்துக் கொண்டே முதலமைச்சர் ஸ்டாலின் இவ்வாறு பேசியது பாஜகவினர் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதற்கு nainar nagendran எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காமல் அமைதியாக இருந்தார். நயினார் செய்தது கொஞ்சம் கூட சரியில்லை என பாஜகவினரே போர்க்கொடி தூக்கி வருகின்றனர். பாஜக மாநில செயலாளர் கராத்தே தியாகராஜனும் நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக குரல் கொடுத்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், முதலமைச்சர் ஸ்டாலின் மோடியையும் நிர்மலா சீதாராமனையும் கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். மேடையில் நயினார் நாகேந்திரனை வைத்துக் கொண்டு முதல்வர் மு க ஸ்டாலின் இவ்வாறு பேசியுள்ளார். ஆனால் அதற்கு nainar nagendran கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை என்று தனது ஆதங்கத்தை கொட்டினார். இது பற்றி நயினார் நாகேந்திரனிடம் கேட்டபோது, இதற்கெல்லாம் கருத்து சொல்ல முடியாது, சபை நாகரிகம் என்று ஒன்று இருக்கிறது என்று நழுவினார். சமீப காலமாக நயினார் நாகேந்திரனுக்கும் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கும் பனிப்போர் நடைபெற்று வருகிறது. அடுத்த தலைவர் யார் என்பதிலும் அண்ணாமலை நயினாரிடையே போட்டா போட்டி நடந்து வருவதாக சொல்கின்றனர். இந்த உட்கட்சி மோதல்தான் தற்போது வெளிப்படையாகவே தெரிய ஆரம்பித்துள்ளதாக விமர்சிக்கப்படுகிறது. அதேபோல் நயினாரை மீண்டும் அதிமுக பக்கமே கொண்டு வருவதற்காக இபிஎஸ் தூது அனுப்பி வருவதாக சொல்கின்றனர். இந்த நேரத்தில் பிரதமரை முதலமைச்சர் ஸ்டாலின் ரவுண்டு கட்டும் போது நயினார் சைலண்ட் மோடில் இருந்தது தமிழக பாஜக மீது அவருக்கு இருக்கும் அதிருப்தியை காட்டுவதாக சோசியல் மீடியாவில் விவாதிக்கப்படுகிறது.